நீங்கள் வீடு கட்டும்போது கடைக்கால் எடுத்து பேஸ் மட்டம் போடுவீங்க. இப்படி பேஸ் மட்டம் போடும்போது மினிமம் எவ்வளோ உயரம் பேஸ் மட்டம் போடணும், அதிகபட்சமாக எவ்வளோ உயரம் பேஸ் மட்டம் போடணும், அப்படி அதிகபட்சம் பேஸ் மட்டம் உயரம் போடும்போது அதோடைய ஸ்ட்ரென்த்துக்கு நாம் என்ன பண்ணணும், அதை தான் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்கன்னா நான் சொல்கிற விஷயங்கள் உங்களுக்கு சரியாக புரியாமல் போகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய கமெண்ட்டுக்கு நான் பதில் நான் நான் ரிப்ளை பண்ணுறேன். பில்டிங் சம்மந்தப்பட்ட வீடியோஸுக்கு என்ன ஃபாலோ பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா, நீங்கள் வீடு கட்டும்போது பேஸ் மட்டம் பார்த்தீங்கன்னா பல உய பல அடி உயரத்தில் போடுவீங்க. ரெண்டு அடி உயரத்துலையும் போடுவீங்க, மூணு அடி, நாலு அடி, அஞ்சு அடி உயரத்தில் கூட நீங்கள் போடுவீங்க. இப்போ உங்களுக்கு வந்து ரெண்டு அடி பேஸ் மட்டம் எந்த இடத்துல போடணும், நாலு அடி அஞ்சு அடி பேஸ் மட்டம்லாம் எந்த இடத்துல போடணும்னு உங்களுக்கு முதல்ல சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட் நீங்க இந்த ரெண்டு அடி பேஸ் மட்டம்லாம் பார்த்தீங்கன்னா நார்மலா வந்து உங்களுக்கு மேஸ்திரி வந்து கொட்டேஷன் கொடுக்கும் போதே பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு அடி பேஸ் மட்டத்துக்கு தான் உங்களுக்கு வந்து கொட்டேஷனே கொடுப்பாங்க. இது நீங்க எந்த இடத்துல ரெண்டு அடி பேஸ் மட்டம் நீங்க போடணும்னா, உங்களுக்கு பேஸ் மட்டம்னா என்னன்னு உங்களுக்கு தெரியலன்னா இந்த வீடியோஸை பாருங்க. இதுதான் பேஸ் மட்டம். அதாவது நம்ம செவுரு கட்டி உள்ள மண்ணு கொட்டி மேலே ஜல்லி போடுறோம் பாத்தீங்களா, இதுதான் வந்து பேஸ் மட்டம். ஏன்னா சில பேருக்கு பேஸ் மட்டம்னா புதுசா வேலையை பத்தி தெரியாதவங்களுக்கு பேஸ் மட்டம்னா என்னன்னே அவங்களுக்கு தெரியாம கூட இருக்கும். அதுக்காக நான் சொல்லியிருக்கேன். சரி, இப்போ சொல்ல வந்த விஷயத்த சொல்றேன். இப்போ நீங்க ஒரு இடத்துல வீடு கட்ட போறீங்க. அந்த இடத்துல வந்து ட்ரைனேஜ், மெட்ரோ லைன்லாம் வந்துடுச்சு. இதுக்கப்புறம் இந்த ஏரியாவில் ரோடு ஹைட் எல்லாம் ஏறாது. கவர்மெண்ட்ல இருந்து ரோடுலாம் போட்டாங்க. இதுக்கப்புறம் ஹைட்லாம் ரொம்ப ஏறாது. ஏன்னா மிஞ்சி மிஞ்சி போனா ஒரு இருபத்தஞ்சு வருஷத்துல ஒரு அடி தான் ரோடு ஏறும். அந்த மாரி ஆன ஏரியா இருக்கும்போது நீங்க அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு அடி பேஸ் மட்டம் போட்டாவே மேக்சிமம் ஒரு ரெண்டு அடி ரெண்டு அடி பேஸ் மட்டத்துக்கு உங்களுக்கு அது போதும். ஒருவேளை நீங்க இடம், அதாவது நீங்க இடம் வாங்கி இப்ப வீடு கட்டுறீங்கன்னா கண்டிப்பா சிட்டி உள்ள பெரும்பாலானவங்க வந்து இடம் வாங்க முடியாது. ஏன்னா விலையும் அதிகமா இருக்கும். கண்டிப்பா அவுட்டர்ல தான் பெரும்பாலானவங்க வாங்குவீங்க. அந்த இடத்துல ட்ரைனேஜோ இல்ல மெட்ரோ வாட்டரோ எதுவுமே இன்னும் வரலன்னா, இல்ல ஃபியூச்சர்ல கண்டிப்பா கவர்மெண்ட் ரோடெல்லாம் போட்டு ஹைட்டு தூக்கிடுவாங்க என்ற சூழ்நிலை வந்து, அதாவது அந்த ஏரியாவை பார்க்கும்போதே உங்களுக்கு வந்து புரியும். அந்த மாதிரி ஏரியாவா இருக்குன்னா நீங்க கண்டிப்பா நாலு அடி பேஸ் மட்டத்தை நீங்க கண்டிப்பா நீங்க போடணும்.
நாலு அடி பேஸ்ட் மட்டம் நீங்க போட்டீங்கன்னா கண்டிப்பா ரெண்டு அடி வந்து பாத்தீங்கன்னா அடுத்த பத்து வருஷத்துக்குள்ளேயே ரெண்டு அடி உயரம். ஆஹ் ஏதாவது ஒரு காரணத்தை பக்கத்துல உள்ளவங்க எல்லாம் வீடு கட்ட கட்ட பாத்தீங்கன்னா இருக்கிற மண்ணு ரப்பீஸ் எல்லாத்தையும் ரோட்ல தான் போடுவாங்க. யாரும் ஒன்றும் ஏத்துறது இல்ல. ஏன்னா அது ஏரியா வந்து பள்ளமான ஏரியா இருக்கும்போது அங்கேயே பெரும்பாலானவங்க கொட்டிடுவாங்க. அப்படி கொட்ட கொட்ட பாத்தீங்கன்னா அடுத்த பத்து வருஷத்துல ரெண்டு அடி உயரம் வந்து கண்டிப்பா ஏறிடும். அப்போ நீங்க அந்த இடத்துல வந்து நீங்க என்ன பண்ணணும்னா நாலு அடி பேஸ்ட் மட்டம் போடுங்க. நாலு அடி பேஸ்ட் மட்டம் போட்டு அதுல நீங்க மண்ணு கொட்டி, அதாவது அந்த பேஸ்ட் மட்டம் மண்ணுன்னு நம்ம ஒண்ணு போடுவோம் பாத்தீங்களா, வாங்கி கிராவல் போடுவோம், டஸ்ட் போடுவோம், இல்லைன்னா இந்த இந்த மண்ணு தவிடு மண்ணு கூட நம்ம வாங்கி போடுவோம். நீங்க அந்த மாரி வாங்கி இப்ப அதுல கொட்டிட்டு நீங்க தண்ணி ஊத்தி கூறாட்டுவீங்க. அப்படி கூறு ஆட்டும் போது அந்த பேஸ் மட்டத்துடைய ஸ்ட்ரென்த், அதாவது இழுத்து பிடிக்கணும். இல்லைன்னா என்ன பண்ணும்னா இந்த மண்ணுடைய அழு- மண்ணுடைய தண்ணியுடைய அழுத்தம் தாங்காம பேஸ் மட்ட செவுரெல்லாம் வந்து வீரல் விடுறதுக்கோ இல்ல வீரல் விட்டு சாயறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. அந்த மாரி நீங்க நாலு அடி உயரத்துல பேஸ் மட்டம் நீங்க போடுறீங்கன்னாவே கண்டிப்பா அந்த பேஸ் மட்டத்துக்கு மேல ஒரு பெல்ட் போடணும். பெல்ட்னா என்னன்னா நாலு இன்ச்சில போடுறதுக்கு பேரு தான் பில்த் பீம். அதாவது அது சின்ன பில்த் பீம் பீம்னே உங்களுக்கு சொல்றேன். அந்த பில்த் பீம் வந்து நாலு அடி உயரத்துல நீங்க கட்டு வேலை போடுறீங்கன்னா கண்டிப்பா போடணும். இந்த கட்டு வேலையில பாருங்க, இது நாலு அடி உயரம் இது பேஸ் மட்டம். இதுல வந்து சுத்திலும் வந்து சென்ட்ரிங் அடிச்சு பில்த் பீம் போட்டிருக்கு. இந்த மாதிரி தான் வந்து நீங்க உங்க வீட்டுல வந்து போடணும். அதாவது நாலு அடி நீங்க பேஸ் மட்டம் போடாம ரெண்டு அடி நீங்க பேஸ் மட்டம் போடுறீங்கன்னா அதுக்கெல்லாம் வந்து நீங்க பீம் வந்து போட வேண்டிய அவசியமே இல்லை. அதெல்லாம் வந்து நீங்க அதெல்லாம் தாராளமா கட்டு வேலையா பாத்தீங்கன்னா தாராளமா தாங்கும். அடுத்தது பாத்தீங்கன்னா பீம். இப்ப நீங்க கட்டு வேலை போடுறதுக்கு முன்னாடி பீம் பாத்தீங்கன்னா இப்ப இந்த பீம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு அடி பீம், ஒரு அடி ஹைட்ல உள்ள பீம் இது. இந்த பீம்ல பாருங்க, இது வந்து பலகை வச்சும் வந்து சன்ட்ரிங் அடிப்பாங்க. இது வந்து போர்டு வச்சு சன்ட்ரிங் அடிச்சுக்கிறாங்க. அது வேலை செய்யறவங்களுக்கு போர்டுனா என்னன்னு தெரியும். புதுசா பாக்குறவங்களுக்கு, வேலையை பத்தி தெரியாதவங்களுக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. இது வந்து பாத்தீங்கன்னா போர்டு வச்சு சென்ட்ரிங் அடிச்சு பீம் வந்து போ போட்டிருக்காங்க. பலகை அடிச்சு கூட போடலாம், ஒன்றும் தப்பு இல்லை. அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா இந்த மாரி நீங்க பீம் போடும்போது, அதாவது காங்கிரீட், அது காலமோ இருக்கட்டும், இல்ல காலமோ இல்ல ரூஃபோ இல்ல பீமோ எதுவா இருந்தாலும் சரி, நீங்க காங்கிரீட் போட்டதுக்கு அப்புறம் நீங்க மறுநாள் சைடு சென்டரிங் எல்லாம் பிரிப்பீங்க. அதாவது கீழே பிரிக்க மாட்டீங்க, சைடு மட்டும் தான் பிரிப்பீங்க. அந்த மாரி பிரிக்கும் போது எங்கேயாவது ஒரு இடத்துல வந்து சரியா பேக்கிங் ஆகாம ஹோல்ஸ் ஹோல்ஸ் ஜெல்லிலாம் தெரியும். அந்த மாரி ஜெல்லி தெரிகிற மாதிரி இருந்தா அதை உடனே என்ன பண்றீங்கன்னா, நல்ல களிப்பா கலவை சிமெண்ட் அதிகமா போட்டு, அதாவது காங்கிரீட்டுக்கு எந்த ரேஷியோவில் நம்ம கலவை போடுவோமோ அந்த ரேஷியோவில் கலவை போட்டு அந்த இடத்த வந்து உடனே வந்து பேக் பண்ணி அடிச்சுட்டு தொடப்பத்தை வச்சு தட்டி விட்டுடுங்க. இல்லைன்னா பெருக்கி விட்டுருங்க. பெருக்கி விட்டா நீட்டா இருக்கும், பார்க்கறதுக்கு தெரியாது, பெரும்பாலும் அது வந்து தெரியாது. இது எதுக்காக இதை பண்ணணும்னு சொல்றேன்னா, நீங்க அந்த ஹோல்ஸ் எல்லாம் வந்து காய் காயா இருக்கும். அதை நீங்க பேக் பண்ணாம விட்டுட்டீங்கன்னா என்ன ஆகும்னா, அது வழியா ஈரக்காத்து, தண்ணி, நீங்க பில்டிங்க்கு தண்ணி குடிப்பீங்க, அந்த தண்ணி எல்லாம் போய் உள்ள போய் நாளடைவுல உள்ள இருக்கிற கம்பியை வந்து அஃபெக்ட் பண்ணும். அதாவது துரு பிடிக்கிற அளவுக்கு செஞ்சிடும். அதனாலதான் வந்து நீங்க காங்கிரீட்ல எதுவா எந்த காங்கிரீட்டா இருந்தாலும் சரி, சைடு பிரிக்கும் போது உங்களுக்கு அந்த பேக்கிங் சரியா ஆகலைன்னா உடனே வந்து கலவையை களிப்பா நல்லா சிமெண்ட் அதிகமா போட்டு கலவையை வந்து அதுல அடிச்சிட்டு பெருக்கி விட்டுருங்க. அதுக்கப்புறமா இந்த கட்டு வேலை நீங்க போடுவீங்க. நீங்க இந்த கட்டு வேலை போடும்போது ஆஹ் அடுத்தது இன்னொன்னு சொல்ல மறந்துட்டேன். காங்கிரீட்ல காங்கிரீட் மிக்சிங்க்லே தனியா கெமிக்கல் விற்கிறாங்க. அந்த கெமிக்கல் வாங்கிக்கணும். கெமிக்கல் வாங்கி போட்டீங்கன்னா நார்மலா சிமெண்ட் போட்டு அந்த காங்கிரீட் என்ன ஸ்ட்ரென்த் இருக்குமோ, இந்த கெமிக்கல் வாங்கி நீங்க யூஸ் பண்ணும்போது நீங்க அதை கடையிலேயே உங்களுக்கு சொல்லுவாங்க எவ்வளவு அளவு ஊற்றணும்னு. அந்த கெமிக்கல் வாங்கி நீங்க காங்கிரீட்ல யூஸ் பண்ணும்போது அதோடைய ஸ்ட்ரென்த்து வந்து நல்ல இன்னும் ஸ்ட்ரென்த்தா இருக்கும், நல்ல ஒரு வலிமையோடு இருக்கும் காங்கிரீட் எல்லாமே. இப்ப நார்மலா ஒரு கெமிக்கல் போடாத ஒரு காங்கிரீட்டை ஒரு மிஷின் வச்சு, இந்த ட்ரில்லிங் மிஷின் கையிலேயே உடைக்கிற பெரிய பெரிய மிஷின் இருக்கு பாத்தீங்களா, அதை வச்சு நீங்க உடைச்சு பாத்தீங்கன்னா கொஞ்சம் கஷ்டப்பட்டு உடைக்கிறீங்கன்னா, ஆனா இதுவே கெமிக்கல் போட்ட காங்கிரீட்டா இருந்ததுன்னா அதுக்கு நீங்க ரொம்ப கஷ்டப்படணும், அதுக்கு ரொம்ப நேரமும் ஆகும் அதை உடைச்சி எடுக்கிறதுக்கு. அந்த அளவுக்கு வந்து ஸ்ட்ரென்த் இருக்கும். அதுவும் இல்லாம பாத்தீங்கன்னா இந்த கெமிக்கல் போடாத காங்கிரீட்லாம் நீங்க உடைக்கும் போது பெருசு பெரிய பெரிய பீஸா பாலம் பாலமா உடைச்சி வந்துடும். இதுவே நீங்க கெமிக்கல் போட்ட காங்கிரீட்டை உடைக்கும் போது அப்படிலாம் உடைக்க முடியாது. சின்ன சின்னதா பிஸ்கெட் பிஸ்கெட்டா சின்ன சின்ன பீஸா தான் உங்களால உடைச்சி எடுக்க முடியும். ஏன்னா அதோடைய ஸ்ட்ரென்த் வந்து அந்த அளவுக்கு இருக்கும். இன்னைக்கு நான் இந்த வீடியோல உங்களுக்கு நான் சொல்றது எல்லாமே பாத்தீங்கன்னா வலிமை, ஸ்ட்ரென்த்து. உங்க வீட்டு பேஸ் மட்டத்தை எந்த அளவுக்கு ஸ்ட்ரென்த்து பண்ணணும்ன்றதை தான் உங்களுக்கு இதுல நான் சொல்றேன். அடுத்தது நீங்க பேஸ் மட்டத்துல நீங்க சம்பு போடுவீங்க. சம்பு போட்டாலும் அதே தான், ஒரு பக்கம் கட்டுவலை போடுவீங்க வெளியில, உள்ள வந்து சென்டரிங் அடிச்சு நாலு நாலரை இன்ச்சு பாத்தீங்கன்னா ஜெல்லு போடுவீங்க. இப்ப இது பாருங்க, இது வந்து ஒன்பது இன்ச்சு ஜெல்லி போட்டிருக்கு. ஆனா ஒன்பது இன்ச்சு ஜெல்லி கிடையாது, அது அது கீழே வந்து தரை வரைக்கும் கட்டு வேலை போட்டுக்கிறாங்க. தரைக்கு மேல ஒன்பது இன்ச்சாவே சைடு வச்சு ஜெல்லி போட்டாங்க. அதனால அது பாக்குறதுக்கு ஒன்பது இன்ச்சா இருக்கு. சைட்ல பாருங்க கட்டு வேலை உங்களுக்கு தெரியும். அதை பாருங்க, தெரியுதுங்களா? சைட்ல வந்து கட்டு வேலை இருக்கு. அதே மாதிரி இந்த சம்புலையும் சரி, நீங்க இதுக்கு காங்கிரீட் போடும் போதும் அந்த கெமிக்கலை யூஸ் பண்ணுங்க. கெமிக்கலை யூஸ் பண்ணா நல்லா உங்களுக்கு ஒரு ஸ்ட்ரென்த் உங்களுக்கு கிடைக்கும். புள்ளி போட்டு கெமிக்கல் கோட்டிங் பண்ணி தண்ணியை தேங்க வச்சு தண்ணி வந்து எங்கேயுமே ட்ரை ஆகலன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் பூசு வேலை பண்ண ஆரம்பிங்க. அடுத்தது இந்த கட்டு வேலையிலையும் பாருங்க, இந்த கட்டு வேலையில ஊர் நாட்டு பக்கம்லாம் கட்டு வேலை போ போடுறாங்க. ஆனா அந்த கட்டு வேலையில வந்து சென்டர்ல வந்து கோடு போடுறதே இல்லை. அதாவது எஸ்ஏ கோடு, அதை வந்து போடுறதே இல்லை, அப்படியே விட்டுடுறாங்க. இந்த கட்டு வேலையில பாருங்க, கோடு நீட்டா போட்டிருக்காங்க. இந்த கட்டு வேலை கோடு எதுக்காக போடுறதுன்னா, பூசு வேலை பண்ணும்போது அந்த பூசு வேலை கிரிப்பா பிடிக்கணும்ன்றதுனாலதான் வந்து இந்த கட்டு வேலை கோடே வந்து போடுறது. இதை வந்து கண்டிப்பா போடுங்க. இதை உங்க வீட்டுல நீங்க வேலை செய்யும் போது இந்த கோடு தான் போடுறாங்களான்றத கண்டிப்பா நீங்க நோட் பண்ணுங்க. பெரும்பாலும் வேலை செய்யறவங்களுக்கு வந்து தெரியும், அதெல்லாம் அவங்களே பண்ணிடுவாங்க. இப்படி தெரியலன்னா நீங்க இந்த வீடியோ பாக்குற எல்லாருமே கண்டிப்பா வீடு கட்டணும்னு ஆசைப்படுற எல்லாருமே இந்த வீடியோவை பார்ப்பீங்க. இந்த கட்டு வேலையில வந்து இதுல எப்படி கோடு போட்டிருக்கோ அதே மாதிரி உங்க வீட்டு செவுத்துலயும் அந்த பேஸ் மட்டும் இல்லை, கட்டு வேலைன்னு பொதுவா போட்டாவே கோடு கண்டிப்பா போடணும். பூசு வேலை பண்ணுவீங்கல்ல, பூசு வேலை பண்ணா அந்த கட்டு வேலையில கிரிப்பா பிடிக்கிறதுக்கு கோடு கண்டிப்பா போட்டுதான் ஆகணும். இதுதான் வந்து மெத்தடு. உங்களுக்கு பேஸ் மட்டத்தை பத்தி இன்னும் டீட்டெயிலா விரிவா உங்களுக்கு சொல்லணும்னா நீங்க கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு நான் இன்னொரு வீடியோல வந்து பேஸ் மட்டத்தை பத்தி நல்ல டீட்டெயிலா எவ்வளவு சொல்ல முடியுமோ உங்களுக்கு நான் சொல்றேன். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் பில்டிங் சம்பந்தப்பட்ட வீடியோஸுக்கு என்ன ஃபாலோ பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.